ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த திங்கட்கிழமை காலையில் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பாராக. 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரத்தில் அமசியா ராஜாவினுடைய மகன் உசியா ராஜா 16வது வயதில் இருக்கும் பொழுது தன்னுடைய தகப்பனுடைய ஸ்தானத்திலே ராஜாவானான். இந்த அதிகாரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். 16 வயசுல ஒரு பெரிய யூதா தேசத்தின் முழுவதற்கும் ராஜாவாக பொறுப்பெடுத்து கொண்டவன் அடுத்த 52 வருஷங்கள் அந்த தேசத்தில் ஆட்சி செய்தான். அந்த 52 வருஷ ஆட்சியில அவன் செய்த முக்கியமான ஒரு காரியம் என்னவென்று கேட்டால், தன்னுடைய தகப்பனாகிய அமத்சியா செய்தபடி எல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். 5ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, அவன் தேவனை தேட மனது இணங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். 52 வருஷ காலம் தொடர்ச்சியாய் அவன் தேவனை தேடினான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். அவன் எங்கெல்லாம் யுத்தத்திற்கு போனானோ அங்கே ஜெயத்தை கட்டளையிட்டார். புதிய புதிய பட்டணங்களை அவன் கட்டி எழுப்பினான். பெரிய காரியங்களை அவன் செய்தான். 7ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, தேவன் அவனுக்கு துணை நின்றார். தேவனை தேடின நாட்களில் அவன் காரியம் வாய்க்க செய்யாதார் என்று மாத்திரமல்ல, தேவன் அவனுக்கு துணை இருந்தார். வேத புஸ்தகத்தில் பார்க்கும்போது தேவனுடைய வசனத்தில் கர்த்தரை தேடுகிற மக்களை குறித்து நிறைய சொல்லியிருக்கிறது. 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். அவருடைய சமூகத்தை, அவருடைய பிரசன்னத்தை நித்தமும் தேடுங்கள். அவருடைய பிரசன்னத்தை எப்படி கொண்டு வருகிறது? அவரை துதிப்பதாலே, அவரிடத்தில் ஜெபிப்பதாலே அவருடைய பிரசன்னத்தை நாம் கொண்டு வர முடியும். ஏசாயாவின் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அதே கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது, கர்த்தருடைய பிரசன்னம் தம்மை தேடுகிற யாருக்கும் அவர் தூரமானவர் அல்லவே, அவர் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதான அளவுக்கு அவ்வளவு சமீபமாயிருக்கிறார். மனுஷன் நமக்கு அருகாமல் இல்லாமல் இருக்கும் பொழுது அவரை அம்மா என்று கூப்பிட்டால், அப்பா என்று கூப்பிட்டால், என்ன உறவில் வைத்து கூப்பிட்டாலும் நம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஒரு நல்ல கர்த்தர். உசியா ராஜாவுக்கு அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார் என்று சொல்லுது உண்மையானால், நீங்களும் நானும் அவரை உண்மையாய் தேடினால் நிச்சயமாய் தேவன் நம்முடைய காரியங்களை வாய்க்கச் செய்வார். கர்த்தருடைய வசனம் அப்படித்தானே சொல்லியிருக்கிறது. முதலாம் சங்கீதத்திலே சொல்லியிருக்கிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவனுடைய காரியங்களெல்லாம் கர்த்தர் வாய்க்கச் செய்வார்.
இந்த நாளிலே, இந்த திங்கட்கிழமை காலையிலே நீங்கள் நடக்கும் பொழுது, போகும்போது, வரும்போது, எல்லா இடங்களிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களை காரியங்களை வாய்க்கச் செய்வாராக. ஒரே ஒரு வழி, கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவனுடைய காரியங்களை வாய்க்கச் செய்தார். தேடுவோம், கண்டடைவோம், காரியங்களை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ளுவோம். சந்தோஷத்தோடு இந்த நாளை கழிக்க தேவன் கிருபை தருவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீர் எங்களுக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. உசியா ராஜா உம்மை தேடின நாட்களிலெல்லாம் அவனுடைய காரியங்களை வாய்க்கச் செய்தது போல நாங்கள் உம்மை தேடி உம்முடைய சன்னிதானத்தில் வந்தடைந்து உம்மிடத்திலே கர்த்தாவே நாங்கள் எங்கள் காரியங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். எங்களுக்கு துணை நில்லும், எங்களை ஆசீர்வதி, உம்முடைய ஜனங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாளுக்கு தேவையான கிருபைகளை அத்தனையும் தமது பிள்ளைகளின் மேல் அனுப்புவீராக. சுகவீனமாய் பலவீனமாய் சோர்ந்து போயிருக்கிற உள்ளங்களுக்கு தைரியத்தையும் பலத்தையும் சுகத்தையும் இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுவீராக. அப்படி செய்ததற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அவரை தேடின நாட்களில் கர்த்தர் அவனுடைய காரியங்களை வாய்க்கச் செய்தார். God bless you today again and again and again and again. Amen.